அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியோருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம். இன்றைய நாள் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் திருநாள். அஸ்த நட்சத்திரம் கன்னியா ராசி, நவமி திதி தேய்பிறை, கும்பராசி அல்லது கும்ப லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தைல சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். ஸோ இன்றைய நாள் யார் யாருக்கெல்லாம் நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் மீனத்துக்கு நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் Kadagam த்துக்கு பேசிக்கலாக ரொம்ப நல்லாயிருக்கு, விருச்சிகத்துக்கு நல்லாயிருக்கு, Magaram த்துக்கும் ரிஷபத்துக்கும் Kanni க்கும் சரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். நிறையா சாப்பிட்ணுன்னு எண்ணம் வரும். விடவே கூடாது, நாள் நல்லா சாப்பிட்றணும் அப்படின்னு தோணும். இல்லை ஒரு ஸ்பெசிஃபிக்கான உணவு மேலே அதிகமான ஒரு பற்று கொடுக்கும். பத்து பேருக்கு தான தவம் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் வரும். அதே மாதிரி நிறையா செலவு பண்ணுவீங்க. இது எல்லாமே இருக்கப்படக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் அருமையாக உட்காந்துருக்கு. பஞ்சமஸ்தானம் பொதுவாக நல்லா இருந்ததுன்னா பொதுவாகவே லவ் ஏற்படும். வீட்டுக்குள்ளே ஃபேமிலிக்குள்ளே அந்யோன்யம் பெருகும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்கும். எந்த விஷயத்தையுமே ஈஸியாக செய்ய முடியுங்கிற தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம் நல்லா இருக்குது. வீட்டில் நிறைய உரம்பரை வருவாங்க, நிறையா சொந்த பந்தங்கள் வருவாங்க. கண்டிப்பாக சொந்தக்காரங்களோட வீட்டுக்கு நீங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வீட்டிற்காக கொஞ்சம் சுப கடன்கள், மளிகை சாமான் வாங்குறது, அப்புறம் நிறையா அரிசி சாமான் சர்க்கரை இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா வாங்குறது. அதே மாதிரி வங்கிகளுக்கு போய் ஒரு முக்கியமான வேலையை முடிச்சுட்டு வரக்கூடிய அற்புதமான நாள். வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் முழுக்க முழுக்க உங்களை பற்றி தான் பேசுவாங்க. உங்களை பற்றி தான் எல்லா விஷயத்தையுமே பேசக்கூடிய பிராப்தம் அதிகமாக இருக்குது. தெய்வ அனுகிரகம் நிரந்தரமாக இருக்குது. எல்லாத்துலேயுமே மேன்மையை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கிறனால உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தானாக கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். எந்த ஒரு பயமும் இல்லை, எந்த ஒரு கலக்கமும் இல்லை. எல்லா விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம், தன பிராப்தம் நல்லாயிருக்கு. அதே மாதிரி குடும்பத்திற்காக செலவு நல்லா ஆடம்பரமான செலவாக இருக்கும். அக்காவுக்காக பண்ணுறது, குழந்தைகளுக்காக பண்ணுறதுங்கிற மாதிரி இன்றைய நாள் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஆனால் எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் இன்றைய நாள் பொதுவாகவே நல்லதாக இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏற்றங்கள் நிறைந்த நாள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். பண வரவுகள் தாராளமாக இருக்கும். எந்த விஷயத்தையுமே நீங்கள் நினச்சா போதும் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் அதிகமாக ஏற்படும். சுப செலவுகளாக இருக்கும். இடம் நிறையா மாறுற மாதிரி இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண்ண தப்பு என்ன நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சரி செய்து கொள்ளக்கூடிய நாள். ஒரு சில இடங்களில் சுப விரயங்களும் இருக்கும். அறிவுக்காக சில செலவுகள், படிப்புக்காக சில செலவுகள் இதுவும் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அற்புதமான நாள். லாபத்திலே சந்திரன் உட்காந்துருக்காரு. மூத்தவங்க மூலியமாக லாபம், அக்காவுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகிறது, நிறைய பிரச்சனைக்கான சொல்யூஷன் கைக்கு வருவது, எல்லா விஷயங்களும் தானாக நடப்பது அப்படிங்கிற மாதிரி இன்றைய நாள் ரொம்ப நல்லா இருக்குது. எந்த கவலையும் இல்லை, எந்த டென்ஷனும் கிடையாது. உட்காந்தபடி ஒரு வேலையை முடிக்கக்கூடிய அற்புதமான திறமையும் சரி, தன்னம்பிக்கையும் சரி, அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு வாங்கிறது, நிலம் வாங்கிறது, பூர்வீக சொத்துக்கள் வாங்கிறதுங்கிற மாதிரி ரெண்டு நாள் ரொம்ப பக்குவமாக இருக்குது. ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக ஜெயிச்சே தீரும். மனோதிடம் நல்லா இருக்குது, சங்கல்பம் நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஒட்டக்கூடிய பல விஷயங்கள் சாதகமாக முடியக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வேணுகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி கொடி கொட்டுன்னு பாடு பாடலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. பிரயாணங்கள் மூலியமாக நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும், சுபகாரியங்கள் நடக்கும். வண்டி வாகன பிராப்தம் ஏற்பட போகிறது. மன நிம்மதி அதிகமாக கொடுக்கறது. ஒரு விஷயத்தை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பீங்க அப்படின்னு கிளியர் கட்டாக சொல்லக்கூடிய அற்புதமான நாள். நிறைய ஏற்றங்கள் நிறைந்திருக்கக்கூடிய நாளாக இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் சந்திரன் இருக்கான்னு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சந்திரன் புதன் வீட்டில் இருக்கிறதும் நட்சத்திரஸ்தானமே அஷ்ட நட்சத்திரமாக இருக்கிறனால மறதி தான் அதிகமாக இருக்கும். கரெக்டான டைமுக்கு சில விஷயங்கள் ஞாபகம் வராது. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்த மாதிரியே நமக்கு எண்ணம் வராது. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விவேகமாக மிக நடந்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எதுவாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக செய்ய முடியும், ஜெயிக்க முடியும். மனப்பக்குவம் அதிகமாக இருக்கும். கோபம் எதுவாக இருந்தாலும் சரி விட்டு கொடுத்து போகக்கூடிய நாளாக இருக்கும். சில விஷயங்கள் எமோஷ்னலாக இருக்கும், அது கண்டுக்காமல் இருந்தாவே போதும், நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணரை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.